ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து அக்ஷய தேதிங்க. எல்லாரும் வந்து நிறைய பேர் வந்து நகை வாங்கணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. இன்னைக்கு அக்ஷய தேதி நல்ல நாளுன்னு சொல்லிட்டு நம்மளால நகை வாங்க முடியாது அப்படின்னு நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். அதுக்கு தாங்க நான் வந்து இந்த நேரலை போட்டிருக்கேன். என்ன வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பும் மஞ்சளும் வாங்கி நம்ம பூஜை ரூமில் வச்சு அஞ்சு பாக்கெட்டு கல்லுப்பு வாங்கினோம். அஞ்சு பாக்கெட்டு கல்லுப்பு வாங்கி பூஜை ரூமில் வச்சுட்டு இன்றைக்கி பூஜை பண்ணிவிட்டு நம்ம அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அந்த மாதிரி நம்ம பண்ண ரொம்பவே நல்லதுங்க. வீட்டுக்கே ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படின்றது தான் என்னோட நம்பிக்கை. நான் எப்பவுமே கல்லுப்பு தான் வாங்குவேங்க. நீங்கள் உங்களில் எத்தனை பேர் கல்லுப்பு வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆ
அக்கா அஞ்சு பேண்டு பத்து சட்டை.
ஆ அப்படியா?
பெரிய சார் தானே அவர் இன்னைக்கு திருச்சி போறாராம்.
ம்
சாயந்தரத்துக்குள்ள அஞ்சு மணிக்குள்ள தேய்ச்சி கொடுக்கணும்.
அஞ்சு மணிக்கு வேணுமாம்மா?
ஆ
சரி சரி சரி. அப்போ மத்தியானம் வீட்டுக்கு போகும்போது சரி சரி.
ஆ
நேற்றுலாம் ஃப்ரீயாக இருந்தாங்க, முன்னாடியே தேய்ச்சிட்டு
ஆ. நேத்து நாங்க கொண்டுட்டு வந்தோம், நீங்க இல்லையே.
ஆ ஃபோன் பண்ணால் நான் வீட்டில் தான் இருக்கேன்.
ஆ
சாயங்காலம் கொடுத்துருந்தா கூட நைட் தேய்ச்சி கொடுத்தாங்க. சரி, தேய்ச்சிட்டு நான் கொடுக்குறேன்.
ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, மாணவர்கள்லாம் வந்து பாஸ் பண்ணிட்டு ரிசல்ட் எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. அந்த மாணவர்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நல்லா படிக்க முடியல, நல்லா மார்க் எடுக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. முயற்சி பண்ணிகிட்டே இருங்க, நல்லா படிப்பீங்க. ஒரு நாள் நல்லா படிக்கலாம். நம்மளோட கவனம் வந்து படிப்பில் வந்தாலே போதும், நல்லபடியாக படித்து முன்னுக்கு வரலாம். வீட்டோட சூழ்நிலையை பார்த்து மாணவர்கள் வந்து படிக்க ஆரம்பித்தாலே போதும், சூப்பராக படித்து பாஸ் பண்ணிடலாம். இந்த காலகட்டத்தில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நிறைய விழிப்புணர்வு இல்லாமல் தான் இருக்காங்க. நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு விழிப்புணர்வு குழந்தைங்களுக்காக சொல்லியிருக்கேன். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு எல்லாம் ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருந்தாங்க. அனைத்து குழந்தைங்களுக்கும் வந்து என்னோட வாழ்த்துக்களும் வாழ்க வளமுடன் அப்படின்னு என்னோட வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
ரொம்பவே கவனமா பார்த்துக்கணும் குழந்தைங்கள. ஏன்னா பாஸ் பண்ண முடியலையே அப்படின்னு ரொம்ப வெக்ஸ் ஆயிடுவாங்க குழந்தைங்க. அதனால நம்ம வந்து அந்த குழந்தைங்கள வந்து எதுவும் சொல்லாதீங்க. அடுத்த முறை கண்டிப்பா பாஸ் பண்ணுவாங்கன்னு நீங்க நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை வச்சு அந்த குழந்தைங்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருங்க. ஒரு குழந்தை கூட இந்த வருஷம் ந- நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற கவனமா இருங்க பெற்றோர் எல்லாரும். ஸ்டாண்டு எடுத்துட்டு வர வர வந்துட்டேன், அதனால பேச முடியல. ஸ்டாண்ட் எடுத்துட்டு வந்தா செட் பண்ணி வைக்கலாம். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆஹ் இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அக்ஷய திதி தாங்க. இன்னைக்கு வந்து அஹ், நிறைய பேர் நகை வாங்குவாங்க. பார்த்தீங்கன்னா வெள்ளி பொருட்கள்லாம் வாங்குவாங்க. நம்மளால அந்த அளவுக்கெல்லாம் போய் வாங்க முடியாது அப்படி நம்ம ரொம்ப ஃபீல் பண்றவங்களுக்கு ஒரு ஐடியா சொல்றேன். நான் வருஷம் வருஷமே வந்து கல்லுப்பு தாங்க வாங்குவேன். எங்க வீட்டில் அஞ்சு பாக்கெட்டு கல்லுப்பு வாங்கி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணிட்டு அதுதாங்க நான் யூஸ் பண்ண ஆரம்பிப்பேன். எப்பவுமே நம்ம வீட்டில் நல்ல நாளுன்னா கல்லுப்பு வாங்குறது ரொம்பவே விசேஷங்க. எப்பவுமே நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, பூஜை பண்றோம் இன்னைக்கு நல்ல நாள், இன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஒரு நாள் போயிட்டு நீங்க கடையிலேருந்து கல்லுப்பு காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வச்சு பூஜை பண்றது ரொம்ப விசேஷங்க. எங்க அப்பா இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. நாங்க இப்ப வரைக்கும் வந்து நிறைய கல்லுப்பு மட்டும் காலியாகாம பாக்கெட் பாக்கெட்டா வச்சிருப்போம் நிறைய. அஹ் நகை வாங்கினாதான் முக்கியம் அப்படின்னுலாம் கிடையாதுங்க. இன்னைக்கு கல்லுப்பு வாங்குறது ரொம்ப விசேஷம். கல்லுப்பும் மஞ்சளும் வாங்கி அஞ்சு பாக்கெட்டு கல்லுப்பு வாங்குங்க. பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணிட்டு அதை நீங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா இந்த வாரத்துக்குள்ளவே நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குங்க. நிறைய நல்ல விஷயம்லாம் எனக்கு நடந்திருக்கு என் லைஃப்ல. நீங்களும் வந்து கண்டிப்பா கல்லுப்பு அஞ்சு பாக்கெட் வாங்கி பூஜை பண்ணிக்கிட்டுங்க. உங்களுக்கு என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படின்ற கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா மறக்காம சொல்லுங்க, சரிங்களா? ஆஹ் அப்புறம் ஒரு விஷயம், இன்னைக்கு வந்து நிறைய மாணவர்கள் ரிசல்ட் வந்திருக்கு. நிறைய பேர் ஸ்டேட்டஸ் வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களும்.
தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனல் சார்பில். இன்னும் நிறைய குழந்தைங்களுக்கு வந்து படிக்கணும், ரொம்ப படிக்கலை அப்படின்ற இருக்கிற குழந்தைங்கள பெற்றோர் கவனத்துக்கு கண்டிப்பாக ஒரு குழந்தை கூட மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் சப்போர்ட்டாக இருங்க. இந்த வாட்டி படிக்கலைன்னா கூட விடுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வாட்டி கண்டிப்பாக அவங்க வந்து நல்ல நிலைமைக்கு வருவாங்க. நம்ம குழந்தைக்கு நம்ம தாங்க சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சேனல் சார்பில் கேட்டுக்கிறேன். சரிங்களா? இன்னைக்கு வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பேருக்கு உதவி பண்ணுங்க. இன்னைக்கு ரொம்பவே நல்ல நாள். அதனால யாருக்காவது உதவி பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உதவி பண்ணுங்க. ரொம்பவே நல்ல விஷயம் அது. தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும் அப்படின்னு எல்லா கடைகள்ல போய் அலமோதுவாங்க. ஆனா நம்மளால முடிஞ்சது நம்ம வாங்கி பூஜை அறையில வச்சு சாமி கும்பிட்டாலே போதுங்க. அதுதான் என்னோட நம்பிக்கை. நான் எனக்கு நிறைய மூட நம்பிக்கைலாம் கிடையாது. எனக்கு எது நல்ல விஷயம் அப்படின்னு எங்க அப்பா அம்மா சொல்லி கொடுத்தாங்க. அதை நான் இன்னி வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன். Okay, thank you. ஒரே பத்தே நிமிஷம் தான் இந்த லைவு. இன்னைக்கு மாணவர்களுக்கு அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களும், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் சார்பில் தெரிவிக்கிறோம். ஆறு பேர் இருக்கீங்க, ஏன் பேச மாட்டேன்றீங்க? தம்பி என்ன துணி வாங்க வரவே மாட்டேன், நான் ஊருக்கு வேற போறேன். கடவுளை வச்சு பூட்டு போட்டா என்ன பண்றது?
புரியல.
நான் ஊருக்கு போறேன், நீ துணி வாங்கவே இல்லைல்ல, அப்புறம் எப்படி வாங்குவ?
வரேன்.
வரவே இல்லை. எட்டு வரவா?
ஆ, பன்னெண்டு செட்டு ரெண்டு பேண்ட்டு கரெக்டா? பன்னெண்டு செட்டு ரெண்டு பேண்ட் எவ்வளோ? பதினாலு செட்டு ரெண்டு பேண்ட்.
சட்டையா?
ஆ
மொத்தமே பன்னெண்டு குத்துட்டு பன்னெண்டு சட்டைன்ற பாரு.
ஆ பதினாலு சொன்னீங்களே மொத்தமே.
பதினாலு ஆஃப் பதினாலு இருக்கும். வேற ஒருத்தவங்க. மூணு நாலு.
ஆறு, இல்லப்பா, மொத்தமே பன்னெண்டு சொல்லியிருக்கேன்.
பதினொன்று தான் சொன்னீங்க.
பதினொன்னா?
பதினாலு.
இது உங்க ட்ரெஸ் தானே?
ஆமா, எனக்கு தான்.
உங்க ட்ரெஸ் தானே? அப்புறம் மாத்தி எடுத்துன்னு போயிட்டாரு.
ரெண்டு கலர் காண மாதிரி இருக்கு.
காணாது போயிடும். நான் என்ன சொன்னேன் அன்னைக்கு?
ஒன்று, ரெண்டு, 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 மூணு,
ஹாய், வணக்கம் அக்கா.
அஞ்சு, ஆறு.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? அதனாலதான் ஞாபகம் வச்சுக்கணும்ன்றது.
அதான் சொன்னீங்களே.
பன்னெண்டு தானே நான் சொன்னேன். நான் எங்களா பதினாலு சொன்னேன்? நீ வேற லூசு.
அப்படி அப்படி மொத்தமா மொத்தமா பார்த்தா கூட பதினொன்னு தான் இருக்கு.
வாடா, உங்க தூக்கிட்டு வாடா.
பதினொன்னா இருக்கா? நல்லா எண்ணு.
ஒன்று, ரெண்டு, மூணு,
டேய்,
மூணு ட்ரெஸ்ஸை வச்சு.
நாலு.
ஒரே சட்டு தானே லூசு.
ஏய், அதை எடுத்து வெளியே வை.
வணக்கம் ஆறுமுகம், எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா, தொண்டு செய்ய கிளம்பிட்டீங்களா? எங்க கடையில் இருக்கேன்ப்பா. அக்கா தம்பி திட்டாதீங்க. ஏன்பா? ஓகே அக்கா, பாய். பரவாயில்லப்பா, தேங்க்யூப்பா. கடையில் இருக்கேன், வேலை இருக்குது கொஞ்சம். நாளைக்கு கோயம்புத்தூர் போகிறோம்ல, அதனால.
இன்னைக்கு வெளியே போலையா? வெளியே போக கூடாதா? ஏன் வெள்ளிக்கிழமைனா போக கூடாதா? வியாபாரம் இல்லையா? ஆறுமுக தம்பி வந்திருந்தாங்க, ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் வந்து ஹாய்ன்னு சொல்லியிருக்காங்க. All one all in one all in all all in ஆலா பேரு சரியாவே தெரியல. ஆல் இன் நான் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. ஹாய் சொல்லியிருக்காங்க, thank you. இன்னைக்கு யார் யாரு எங்கெங்க போய் அக்ஷய திதிக்கு போய் நகையை வாங்குனீங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். நகை வாங்குற மாதிரியா இருக்கு? எவ்வளோ ரேட்டு விற்குது நகை? ஒன்றும் வாங்க முடியாது நம்மளால. ஆனா எங்க கிராமத்துலலாம் வந்து நகைலாம் வாங்க மாட்டோம் நாங்க. எப்பவுமே வந்து கல்லுப்பு தான் வாங்குவோம். ஹாய் லைக் டன்ன்றாங்க. ஹாய், உங்க பேர் சொல்லுங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சின்ன எழுத்தா இருக்கு. நீங்களா? எப்படி இருக்கீங்க? பேர் அடிக்கடி மறந்தது, கோச்சிக்காதம்மா. நல்லா இருக்கியாம்மா? உங்க வீடியோ பார்த்தேன், செம்ம ஃபன்னா பண்றீங்க. நல்லா இருக்கு உங்க வீடியோ எல்லாம் சூப்பரா இருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு உங்க வீடியோ எல்லாம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? ஹாய் அக்கா அப்படின்னு போட்டுருக்கீங்க. ஹாய், நல்லா இருக்கியாம்மா? கீழே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்துடுச்சு பாருங்க. ஜிவி அக்காவை திட்டுறியா? சரி திட்டு, பரவாயில்ல. ஹாய் அக்கான்னு சொன்னீங்க, ஹாய் சொல்லிட்டேன். எப்படி இருக்கீங்க? உங்க சேனல் பார்த்தேன், உங்க டிபியை வச்சு நான் வந்து பேசிட்டு இருக்கேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் துணி அயன் பண்ணிட்டு இருக்கேன். ஜெராக்ஸ் கடையா? இங்க இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. இந்த லைன்ல இருக்கான்னு தெரியல எனக்கு. கேட்டு பாருங்க, இந்த லைன்ல இருக்கான்னு தெரியல.
கொஞ்சம் லேட் லேட்டாக தான் படிப்பேன் ரித்திக். ஹாய் ரித்திக், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, நேரலை முடிச்சிடுறேன் நான். வேலை இருக்கு.